வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா நபீனா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். நாங்கள் வாராந்தம் பார்த்து வருகின்ற அகீதா பாடத்திலே நாங்கள் சென்ற முறை மூன்று விடயங்களை நாங்கள் படித்தோம். அதில் ஒன்று அல்லாஹ் எங்களை படைத்து எங்களுக்கு ரிஸ்க் அளித்து கொண்டு இருக்கிறான். ரிஸ்க் அளித்து எங்களை சும்மா விடலை, எங்களுக்கு காலத்துக்கு காலம் அல்லாஹ் தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொட்டு மனித சமூகத்துக்கு நபிமார்களை அனுப்பி கொண்டிருந்தான். அந்த நபிமார்களை ரசூல்மார்களை யாரு கட்டுப்பட்டு வாழ்கிறார்களோ அவர்கள் சுவர்க்கம் நுழைவார்கள், யார் அவர்களுக்கு மாறு செய்கின்றார்களோ அவர்கள் நரகம் நுழைவார்கள் என்ற விடயம். அடுத்த விடயம், அல்லாஹ் அவனோடு எவரையும் அவனுடைய வணக்க வழிபாடுகளிலே கூற்று சேர்வதை அல்லாஹு தாலா பொருந்தி கொள்ள மாட்டான், ஷிர்கு வைப்பதை அல்லாஹ் பொருந்தி கொள்ள மாட்டான். அடுத்த விடயம், யார் அல்லாஹுவை ஒருவனாக நம்பி நபி அவனுடைய தூதரை கட்டுப்பட்டு வாழ்கிறாரோ அவர் அல்லாஹுக்கு மாறு செய்யக்கூடியவர்கள், அல்லாஹுவை எதிர்க்கக்கூடியவர்கள், இவர்களோடு நட்பு பாராட்டக்கூடாது என்ற மூன்று விடயம். என்ன மூன்று விடயம்? ஒன்று அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்பட்டு நடக்கணும், அல்லாஹ் வணங்கி அவனுடைய தூதருக்கு கட்டுப்பட்டு நடக்கணும். அடுத்து அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடாது, எந்த விதமான வணக்க வழிபாடுகளிலும் இணை வைக்கக்கூடாது. அடுத்தது அல்லாஹுக்கு மாறு செய்யக்கூடியவர்கள், அல்லாஹுவையும் அவருடைய தூதரையும் எதிர்க்கக்கூடியவர்கள், இஸ்லாத்தை எதிர்க்கக்கூடிய விரோதிகளோடு நட்பு பாராட்டக்கூடாது. இந்த மூன்று விடயங்கள். இந்த மூன்று விடயத்தையும் எங்களுடைய இஸ்லாமிய சமூகம், இந்த மூன்று விடயத்திலும் எங்களுடைய இஸ்லாமிய சமூகம் பொடுபோக்காக இருப்பதன் காரணமாக இன்று இஸ்லாமிய சமூகம் ஒரு இழிவான நிலைமையில இருப்பதை நாங்கள் காண்கின்றோம். முழு உலகத்திலும் இஸ்லாம் முஸ்லிம்களுக்கு இழிவு, முஸ்லிம்கள் தாழ்த்தப்பட்டவர்களாக, சோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டவர்களாக, பல எதிரிகளால் முஸ்லிம்கள் குறிவைக்கப்பட்டவர்களாக இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த மூன்று விடயத்திலும் நாங்கள் பொடுபோக்காக இருப்பதன் காரணமாக, ஒன்று தூதருக்கு கட்டுப்படுவது. இன்றைக்கு தூதருக்கு கட்டுப்படுவதிலே இஸ்லாமிய சமூகம் பொடுபோக்காக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை மார்க்கம் என்று கூறினார்களோ அதை சரியான முறையில் பின்பற்றாமல் பித்அத்துகளை உருவாக்கி கொண்டு இஸ்லாத்திலே இல்லாத நூதனங்களை புகுத்தி வணக்கமாக இன்று இஸ்லாமிய சமூகம் செய்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அடுத்ததாக ஷிர்கு. இஸ்லாமிய சமூகத்திலே ஷிர்க்குகள் பலவிதமான கோணங்களிலே ஷிர்க்குகள் நுழைந்திருப்பதை நாங்கள் அதை விரிவாக படிப்போம். ஷிர்க் நுழைந்திருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அடுத்ததாக பகைவருக்கு, இஸ்லாத்துடைய விரோதிகளோடு நட்பு பாராட்டுகின்ற நிலைமையை நாங்கள் பார்க்கின்றோம்.
இஸ்லாத்தின் விரோதிகளுக்கு நட்பு பாராட்டுகின்றார்கள். அதே போன்று அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் மாறு செய்யக்கூடிய பாவமான காரியங்கள், இவைகளிலே நாங்கள் அவைகளை எதிர்க்காமல், அதில் ஈடுபடுகின்றவரோடு நாங்கள் அதை தடுக்காமல் நாங்கள் அவர்களோடு சேர்ந்து நடப்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே அல் வலா வல் பரா என்பது இஸ்லாத்தில் ஒரு முக்கியமான, அக்கீதாவில் ஒரு முக்கியமான அம்சமாக இருக்கின்றது. அல் வலா என்று சொன்னால் நட்பு பாராட்டுவது, அல் பரா என்று சொன்னால் ஒதுங்கி விலகி நடப்பது. நட்பு பாராட்ட வேண்டிய யாரோடு நாங்கள் நட்பு பாராட்டணும்? முஸ்லிம்களோடு நட்பு பாராட்டணும். முஸ்லிம்களையும் அல்லாஹுவையும் ரசூலையும் கட்டுப்பட்டு வாழக்கூடியவர்கள், அப்படித்தானே? பாவிகளோடு எங்களுக்கு நட்பு பாராட்ட முடியுமா? அவர்களோடு சேர்ந்து நடக்க வேண்டும். நாங்கள் அவர்களுடைய பாவத்தை நாங்கள் அவர்களுக்கு எடுத்து கூறி அதை தடுத்து விட்டு தான் நாங்கள் அவர்களோடு சேர்ந்து நடக்க வேண்டும். அவர்களுடைய பாவங்களை நாங்கள் கூட்டி சேரக்கூடாது, அதுக்கு நாங்கள் உடந்தையாக இருக்கக்கூடாது. அதே போன்று இஸ்லாத்தின் எதிரிகள் இவர்களோடு எந்த விதத்திலும் நாங்கள் நட்பு பாராட்டக்கூடாது. எனவே அல் வலா என்று சொன்னால் நட்பு பாராட்டுவது, அல் பரா என்று சொன்னால் நாங்கள் விலகி ஒதுங்கி நடப்பது. எனவே நாங்கள் இங்கு பார்க்கிறோம், முஸ்லிம்கள் அவர்களுக்குள்ளதான் சரியான பிரச்சனை, அவர்களோடு தான் ஒருத்தர் ஒருத்தர் பகைமை பாராட்டி கொண்டிருக்கின்றார்கள். அதே நேரத்திலே காபிர்களோடு நட்பு பாராட்டி கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். எங்களுடைய சமூகத்தில் நடக்கின்றது அல்லவா, நடக்கின்றது. எனவே இந்த இரண்டு விடயத்திலும் நாங்கள் மிகவும் கவனத்தோடு நடக்க வேண்டியதாக இருக்கின்றது. இந்த அல் வலா வல் பரா என்பது இந்த விடயம், நட்பு பாராட்டுவது, ஒதுங்கி விலகி நடப்பது, இந்த விடயம் மூன்று அம்சங்கள் இருக்க வேண்டும். ஒன்று, எங்களுடைய மனதினால், உள்ளத்திலால் நாங்கள் ஒன்றை வெறுக்க வேண்டும், நேசிக்க வேண்டும். அதே போன்று எங்களுடைய நாவினால் நாங்கள் ஒரு பாவத்தை நாங்கள் தடுக்க வேண்டும், அதை நாங்கள் விலக்க வேண்டும். அதே போன்று நல்ல விடயங்களிலே நாங்கள் எங்களுடைய நாவை பயன்படுத்த வேண்டும். அதே போன்று எங்களுடைய உறுப்புகளை தீய காரியங்களை நாங்கள் தீய காரியங்களை தடுப்பதற்கு நாங்கள் எங்களுடைய உறுப்புகளை நாங்கள் பயன்படுத்த வேண்டும். நல்ல காரியங்களை எங்களுடைய உறுப்புகளை நாங்கள் செயற்படுத்த வேண்டும். எனவே எம்முடைய முழு உடலினாலும் நாங்கள் இந்த அல் வலா நட்பு பாராட்டுவது, அதே போன்று விளங்கி நடக்கின்ற அல் பரா என்ற இந்த விடயத்தை நாங்கள் சம்பூர்ணமாக நாங்கள் செயற்படுத்த வேண்டும். அடுத்த ஒரு புதிய விடயத்தை நாங்கள் எடுக்க இருக்கின்றோம். அல் ஹனீஃபியா. அல் ஹனீஃபியா என்று சொன்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கோட்பாடு, அவர்களுடைய மார்க்கம். இதை நபி அல்லாஹு தாலா குர்ஆனிலே மிகவும் பாராட்டி இருக்கின்றான். நீங்கள் மில்லத்த அபீக்கும் இப்ராஹிம், உங்களுடைய தந்தை இப்ராஹிமுடைய மார்க்கத்தை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று அல்லாஹ் தாலா கூறியிருக்கின்றான். நாங்கள் தொழுகையிலே வஜ்ஜகத்திலே நாங்கள் ஹனீஃபன் முஸ்லிமன் வமா அன மினல் முஷ்ரிகீன். ஹனீஃபன் முஸ்லிமன் என்று சொன்னால் ஷிர்க்கை விட்டும் முற்றுமுழுதாக தவிர்ந்தவனாக, நாங்கள் இருப்பதுதான் அல் ஹனீஃபியா என்பது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மார்க்கம். அவர்களுடைய வரலாறை நாங்கள் படித்திருக்கின்றோம். அவர்கள் அவர்களுடைய சமூகத்தை விட்டு அவர்கள் விலகி அவர்கள் ஹிஜ்ரத் செய்து வந்தார்கள். அவருடைய தந்தை ஒரு சிலை வணங்கி சிலைகளை மனிதர்களுக்கு செய்து கொடுக்கக்கூடியவராக இருந்தார். எனவே இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மார்க்கத்தை பின்பற்றுமாறு அல்லாஹு தாலா எங்களுக்கு கட்டளையிட்டுக் கொண்டிருக்கின்றான். அந்த மார்க்கம் என்னவென்று சொன்னால், நாங்கள் அல்லாஹுவை மாத்திரம் வணங்கணும், உள தூய்மையோடு இஹ்லாசோடு அல்லாஹுவை வணங்க வேண்டும். அதே போன்று அல்லாஹ் அல்லாதவர்களை அந்த ஷிர்கு வைப்பதை நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்ற விடயம்தான் அல் ஹனீஃபியா என்ற விடயமாக இருக்கின்றது. இதை நாங்கள் விளங்கி செயற்படுத்துவதற்கு அல்லாஹ் தஆலா அனைவருக்கும் அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.